ஒரு காமெடின்ற பேரில் ஒரு ஷார்ட்ஸு வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அதை ஒரு ஆம்பளை பையன் தான் இதை வைரல் ஆக்கி விட்ருக்கேன். காமெடி ரைம்ஸுன்ற பேரில் வைரல் ஆக்கியிருக்கேன். இதுக்கு மூல காரணம் யாருன்னு தெரில, அந்த பையன் தானா யாருன்னு தெரில. ஒரு பொம்பளை பிள்ளை குரல் தான் சுற்றி சுற்றி வருது. தயவுசெய்து இந்த மாதிரி அசிங்கமான வேலையெல்லாம் பண்ணாதீங்க. அது நம்மளோட தேசிய கீதம், அது கொடுக்குற மரியாதை கொடுங்க. நாங்களும் சின்ன வயசில் அந்த பாரு காரு காருக்குள்ளே யார் நம்ம நாட்டு தலைவர்லாம் பாடியிருக்கோம். ஜனகன மனகதியை வச்சோம். இப்போ தமிழ் தாய் வாழ்த்தை அவமானப்படுத்தினா நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? எனக்கு என்னமோ இதெல்லாம் வேணுக்குன்னே பண்ணுற மாதிரி தான் அது. சரி, அதுக்கு மேலே தமிழ் தாய் வாழ்த்து எந்த நாய்க்காவது தெரியுமானா முழுசாக தெரியவே செய்யாது. அதோட ஒரு முயற்சி தான் நான் ட்ரை பண்ணுறேன். ஜனகன மனகதி எப்பயோ பாடினது ஞாபகம் இருக்கான்னு பார்க்கலாம். ஜனகன மனதி நாயக ஜயகே பாரத பாக்ய தாதா, பஞ்சாப சிந்து குஜராட்ட மராட்டா திராவிட உத்கல பங்கா, விந்திய ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதி தரங்கா, தவ சுப நாமே ஜாஹே தவ சுப ஆசிஷ மாஹே காஹே தவ ஜய காதா, ஜனகண மங்களதாயக ஜய கே பாரத பாக்ய விதாதா, ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே. இதில் ஏதாவது சின்ன சின்ன பிள்ளை இருந்தால் மன்னிச்சிருங்க. இந்த மாதிரி பிள்ளைங்களை அந்த பாட்டை முழுசாக பாடுறதுக்கு சொல்லிக் கொடுங்க வீடுகளில். அசிங்கமாக இருக்குது, ரொம்ப அசிங்கமாக இருக்குது. சின்ன பிள்ளைங்களை வச்சு இந்த காமெடி பண்ணிருக்கீங்க. பெரியவங்களுக்கு சுத்தமாக அறிவில்லை. ஏன் நீங்கள்லாம் ப்ரேயர்லலாம் நின்று இந்த பாட்டு பாடினதே இல்லையா? பள்ளிக்கூடம் போயிருக்கீங்களா இல்லையா? நம்ம தேசிய கீதத்தை நம்ம மதிக்காமல் யார் மதிக்கிறது? காமெடின்ற பேரில் என்ன பண்ணாலும் பண்ணிக்கிட்டே போகிறீங்க, அறிவுகட்ட முண்டங்களா. சரி, தமிழ் தாய் வாழ்த்தைன்னு ட்ரை பண்ணுறேன். நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அது சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரு திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்கும் இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே, உன் சீரிழமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நான் தமிழ்நாட்டில் பிறந்ததுக்கு தமிழ் தாய் வாழ்த்தையும் ஒழுங்காக பாடிட்டேன். இந்தியாவில் பிறந்ததுக்கு ஜனகணமனகதியும் ஒழுங்காக பாடிட்டேன். வீட்டு வீட்டுக்கு ஒழுங்காக பாட ட்ரை பண்ணுங்கள். பிள்ளைங்க ஒழுங்காக பாட தான் செக் பண்ணுங்கள். என்ன சொல்லி திட்டுறதுன்னே தெரியல. அறிவு கட்ட முண்டங்களா? வெறுமனே வியூஸ்க்காண்டி என்ன வேணால் பண்ணுவீங்களா? யாருக்காவது ஜனகண மனகதி வந்து ஹிந்தி பாட்டுன்னு சொல்லியிருக்காங்களா? அதனால தான் அதை நீங்கள் நக்கல் அடிக்கிறீங்களா? அது வங்கமொழி பாடல், சரிங்களா? ஹிந்தி பாட்டெலாம் கிடையாது.